அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நைட்டு ஒரு சாஃப்டாக ஒரு சப்பாத்தி, அதுக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால நம்ம சிக்கன் குழம்பு மாதிரியே கோழியான மாதிரி அதே டேஸ்ட்டில் ஒரு ப்ளைன் சால்னா ரொம்ப சிம்பிளாக இதை செஞ்சிடலாம். இப்போ அடுத்தது பார்க்க போகிறது காலையில் டிஃபனுக்கு நல்ல ஒரு மல்லிகைப்பூ மாதிரி ஒரு இட்லி, அது கூடவே சாம்பார். சாம்பார்னால் சாதாரணமாக நம்ம எப்போதும் போல் போடுற சாம்பார் மாதிரி இல்லாமல் கீழே டீ கடையில் ஒரு சாம்பார் போட்டிருந்தாங்க. அந்த சாம்பார் அசன சாம்பார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அசன சாம்பார் கோயில்லையும் சர்ச்சிலையும் ரொம்ப ஃபேமஸாக இதை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு அதை கேட்டுட்டு அதே மாதிரி செஞ்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ளைன் சால்னா. இது சப்பாத்திக்கு அதே மாதிரி புரோட்டாவுக்கு ரெண்டுக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு மூடி அளவுக்கு நான் தேங்காய் போட்டிருக்கிறேன். தேங்காய் கூடவே ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு சின்ன பீஸு பட்டை சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூடவே நல்ல வாசனைக்காக பெருஞ்சீரகம் இதையும் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மசாலாவுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு, அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் இதையும் சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரில் நம்ம ஒரே ஒரு விசில் வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் இது செய்கிறது. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நான் இதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். ஒரு சின்ன பீஸு பட்டை, சின்னதாக அன்னாசிப்பூ, ஒரே ஒரு கிராம்பு இதையும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயமாக இருந்துச்சு, அதில் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கங்க. அதே மாதிரி ஒரு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் பச்சை மிளகா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ செய்கிறது ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. நீங்கள் அதுக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்கங்க. தேங்காவையும் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் இப்போ மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கிறேன். அதுதான் இதில் சேர்த்துருக்கிற மசாலா. மற்றபடி நம்ம தேங்காய் அரைக்கும் போதே மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சாச்சு. வேறு எதுவுமே இப்போ இதில் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதுக்கு நம்ம ஃபஸ்ட்லேயே தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்குவோம். நான் இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் உப்பு வாயில் வச்சு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா இந்த மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை இது கூட சேர்த்துக்குவோம். நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்சியில், சின்ன மிக்சியில் ஒரு முக்கால் மிக்சி நான் தண்ணி கழுவி இதில் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த வீடியோவில் மூணு விதமான முட்டை குழம்பு நான் போட்டிருந்தேன். அதில் லாஸ்ட்டாக இந்த மாதிரி முட்டை ஆனம் ஒன்று தேங்காய் பால் ஊற்றி காய்ச்சிருப்பேன். இப்போ புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால இதை எப்படி செய்கிறது அப்படின்னு சுடர் கருணை பிரகாசம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த மாதிரி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சால்னா மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு பொரிக்கிறது மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் போட்டுக்கலாம். சீக்கிரமாக நமக்கு ஒரே ஒரு விசிலில் இந்த குக்கரில் நமக்கு வெந்துடும். அதனால் சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்காங்க.
இந்த சால்னாவோட டேஸ்ட்டு நீங்கள் பராட்டாவுக்கோ சப்பாத்திக்கோ ஊற்றி சாப்பிடும் போது அசல் உங்களுக்கு ஒரு கோழி ஆணத்தை ஊற்றி சாப்பிட்றது மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். இப்போ குக்கரில் ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான எம்டி சால்னா நமக்கு ரெடி ஆகிடும். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதினா, மல்லி, கருவேப்பிலை இதில் எது இருந்தாலும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எப்படி இந்த ஆணம் நமக்கு திக்காக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட கலந்துக்கலாம். இடியப்பத்துக்கும் இது ரொம்ப டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். எல்லா இடியப்பத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இப்போ சப்பாத்தி ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி செஞ்சாச்சு. சப்பாத்தி வெந்நீர் ஊற்றி நல்லா பிசைஞ்சி இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப சாஃப்டாக வரும். இல்லைன்னா பால் கொஞ்சமாக ஊற்றிட்டு அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு சீனியும் உப்பும் சேர்த்து பிசைஞ்சி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி இன்னும் நமக்கு சாஃப்டாக வரும். ஹோட்டல்லலாம் ஒரு அரை ஸ்பூன் அளவு சீனி தான் போட்டு சப்பாத்தி செய்கிறாங்க. இப்போ வாங்க அடுத்ததாக அசன சாம்பார் அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நல்லா ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெயில் இந்த மாதிரி நூல்கோல் ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பூண்டு, ரெண்டு வெங்காயம். வெங்காயத்தை நல்லா ஒரு பாக்ஸ் மாதிரி நீங்கள் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. லேயர் லேயராக நம்ம பிரிச்சுட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்தோம்னாக்கா இந்த மாதிரி வந்துடும். சாம்பாருக்கு அந்த மாதிரி போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெயில் இந்த காய்கறியை அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எண்ணெய் வாசம் இந்த காய்கறியில் நமக்கு சாப்பிடும் போது அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக தெரியும். எண்ணெயில் வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு ஃபஸ்ட்லேயே சேர்த்துருவோம். காய்கறியிலேயே நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் மறுபடியும் உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். நூல்கோல் வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவையாச்சும் எப்படியாச்சும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் சேர்த்துக்கங்க. நூல்கோல் பார்த்திங்கனாக்கா சுகரோட அளவை ரொம்ப கம்மி பண்ணும். நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கனாக்கா நீங்கள் எப்படியாச்சும் நூல்கோலை ஒரு சாலட் மாதிரியாச்சும் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு தண்ணி மூழ்கிற அளவு ஊற்றிட்டு இப்போ இதில் கருவேப்பிலை, மல்லிக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசிலு அதை வேக வச்சிடலாம். இப்போ நல்லெண்ணெயை இந்த மாதிரி தாளிப்பு கரண்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகா இதையும் சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டையுமே நல்லா கொஞ்சம் வெடிக்கிட்டோம். வெடிக்கலைன்னா கடுகு கொஞ்சம் கசப்பாக இருக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ இது கூட சாம்பார் பொடி ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கிறேன். நான் செய்ய போகிற அளவு பார்த்திங்கனாக்கா ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு உள்ளது. அதனால் ஒன்றரை ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துருக்கிறேன். இப்போ கருவேப்பிலையை இது கூட சேர்த்துட்டு தாளித்த சாமானை நம்ம குக்கரில் வெந்திருக்கிற காய்கறியில் இதை கொட்டிக்குவோம். ஒரு ரெண்டு விசில் வச்சா காய்கறி வெந்துடும். அதே மாதிரி ரொம்ப பிஞ்சு மாதிரி இருந்துச்சுனாக்கா நூல்கோல் சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சம் அழுத்தமாக இருந்துச்சு நூல்கோல் அப்படின்னா நடுவில் உள்ள கட்டையை விட்டுட்டு நம்ம சுற்றி இருக்கிற காயை வெட்டி போட்டுட்டோம்னாக்கா சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதை தாளித்ததை இதில் கொட்டிடுவோம். அவ்வளோதான். இப்போ கொட்டிட்டு கொஞ்சமாக இதில் தண்ணி கழுவி இதில் ஊற்றிருக்கிறேன். நான் சொல்கிறது மாதிரியே இதே மாதிரியே செய்யுங்க. இதுக்கு நம்ம துவரம் பருப்புலாம் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பை ஊற வச்சுருக்கிறேன். ஒரு மணி நேரமாக இந்த கடலைப்பருப்பு ஊறி நல்லா இந்த மாதிரி வந்துடுச்சு. இப்போ இதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இதை அரைச்சதை இப்போ நம்ம வெந்து இருக்கிற இந்த காய்கறியில் இதை ஊற்றிக்குவோம். அவ்வளோதான். இப்போ கடலைப்பருப்பை அரைச்சி ஊற்றிட்டு இப்போ பச்சை வாசனையாக இருக்கும் இந்த கடலைப்பருப்பு அரைச்சி ஊற்றிருக்கும் போது. அதனால் இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே கொதிக்க வச்சுருங்க. நம்ம குக்கரை மூடிட்டு நம்ம வச்சோம்னாக்கா அப்படியே அடி பிடிச்சது மாதிரி ஆகிடும். அதனால தான் குக்கரை திறந்தது மாதிரி வச்சுட்டு அப்படியே பத்து நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. சூப்பராக டேஸ்டான அசன சாம்பார் நமக்கு ரெடி ஆகிடும். இது எப்போதும் போல் இல்லாமல் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இது இருந்துச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக ஒரு பாதி அளவு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றிடுவோம். நம்ம எப்போதுமே சாம்பாருக்கு ஒரு சின்னதாக கொஞ்சமாக புளியை கரைச்சி அதில் ஊற்றுவோம். இதில் புளி ஊற்றக்கூடாது. புளி ஊற்றும் போது அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும். அப்படிங்கிறதுனால லெமன் தான் இதுக்கு ஊற்றுனு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சமையல் பண்ணுறவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால் அதே மாதிரி லெமனையும் ஊற்றாச்சு. இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் நமக்கு கொதிச்சு வந்துருச்சு. லாஸ்ட்டாக தான் நம்ம எலுமிச்சம்பழத்தை ஊற்றணும். ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். எலுமிச்சம்பழத்தை ஊற்றிட்டு கொதிக்க வச்சிங்கனாக்கா கொஞ்சம் கசப்பு மாதிரி வந்துடும். இப்போ நம்ம சுட்டு எடுத்து வச்சுருக்கிற இட்லியை சூடாக ஒரு தட்டில் வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம சாம்பாரை நல்லா மூழ்கிற அளவு ஊற்றிக்கங்க. அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டான இட்லியோட அசன சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இதை நீங்கள் சப்பாத்திக்கும் சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு கூட நம்ம சோறுக்கு கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட இந்த வீடியோவும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?